Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வந்து சேது வருத்தத்தில் இருக்காங்க. கருப்பு கிட்ட சொல்லி பயங்கர ஃபீல் பண்ணி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. அப்பா இப்படி நடந்துக்கிறது எல்லாம் மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்கு நல்லா சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. கவலைப்படாதப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மாமா வந்து உன் மேலே போயிட்டு கோபப்பட்டு எங்கே போக போறாரு? கிட்ட சொல்லாம என்னுடைய பையன் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சிட்டானேன்னு சொல்லிட்டு தான் வருத்தத்தில் இருப்பாங்க. வேற எந்த வருத்தமும் அவங்களுக்கெல்லாம் கிடையாது. நீ கவலைப்படாம இரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. மாமா நிஜமாக தான் சொல்கிறீங்களா? அப்பா என்னை ஏற்றுப்பாரா? ஏன் ஏற்றுக்காம? அவர் கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. நீ எதை நினச்சி கவலைப்படாமல் இரு நல்லா சொல்லி ஆறுதலாக பேசிட்டு இருக்காங்க. எனக்கு சந்தோஷமும் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் வருத்தமாகவும் இருக்கு. என் அப்பா வந்து என்னை ஏற்றுக்கணும். அதே மாதிரி இந்த தமிழ் வந்து செஞ்சதை எதுவுமே என்னால் மறக்கவும் முடியல நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தமிழ் கேட்டுட்டு கவலைப்படாதீங்க, அந்த போஸை பற்றின விஷயம் வந்து எல்லாருக்கும் தெரியட்டும். அதுக்கப்புறம் போஸை வீட்டை விட்டு ஓட ஓட துரத்துவாங்க. அப்புறம் அப்பா வந்து உங்ககிட்ட தான் வருவார், உங்களோட மனசை புரிஞ்சுப்பாரு, இது எல்லாமே நடக்கும்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சேதுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.